வணக்கம் நண்பா, welcome to Gallapettitamil. இனி நம்ம பார்க்க போறது என்னன்னா, வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படங்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த திரைப்படங்கள்லாம் எப்படி இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு படங்கள் வருது. இந்த திரைப்படங்களாமா கலெக்ஷன் வருமா வராதா, கல்லாப்பட்டி ரொம்பமா ரொம்பாதான்ட்டு நம்ம இந்த படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பொறுத்து வந்து உங்ககிட்ட சொல்ல முடியும். இப்போ இந்த திரைப்படங்களை பற்றிலாம் ஒரு சின்ன அலசல். வீடியோ மறக்காம முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நடிகர் சுந்தர் சி வடிவேல் அவர்கள் நடித்து வெளிவருக்கும் திரைப்படம் Gangers. இந்த திரைப்படம் வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் அதாவது வேலைக்கிழமையே ரிலீஸ் ஆகுது இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து சமீபத்தில் வந்து ட்ரைலர்லாம் வெளியாகி இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு மக்கள் மத்தியில். ஏன்னா வந்து சுந்தர் சியும் வடிவேலும் வந்து நடித்தா கண்டிப்பாக ஒரு கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சி, அதாவது கலகலப்பும் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், காமெடி இருக்கும். ஏன்னா சுந்தர் சி அவர்கள்னாவே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நடிகர் சுந்தர் சி வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அது எல்லாருக்கும் தெரியும், பார்க்குறவங்க எல்லாருக்குமே. இந்த திரைப்படமும் கண்டிப்பாக அப்படி தான் இருக்குன்ட்டு மக்கள் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. அதாவது மக்கள் சொல்றதை விட சினிமா ரசிகர்கள் இந்த படத்தை வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து வேலை வேலைக்கிழமை ரிலீஸ் ஆகுது, அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆகுது இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து சுந்தர் சி, வடிவேல், கேத்தரின் சரசா, பகவதி பெருமாள், சிங்கம் புலி மற்றும் இந்த திரைப்படத்தில் எத்தனையோ நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து தயாரிப்பு குஷ்பு சுந்தர்சி. இந்த படத்தோட இசை இசை வந்து நல்லா தான் இருக்குது. பாட்டு ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு. இந்த இந்த படத்தோட இசை சி சத்யா. இந்த படத்தோட ரைட்டர் அண்ட் டைரக்டர் டைரக்டரும் நடிகருமான சுந்தர் சியை தான் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக சுந்தர் சியே இந்த படத்தை இயக்கிய தொட்டு கண்டிப்பாக இந்த படம் நல்லா தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். வேலைக்கிழமை ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மக்களோட கருத்து எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்துருந்தே பார்ப்போம், பொறுத்துருந்தே பார்ப்போம். வெள்ளிக்கிழமை திரைக்கு வரைக்கும் திரைப்படம் நடிகர் சிவா அவர்கள் நடித்து வெளியே வந்திருக்கும் திரைப்படம் Sumo. இந்த திரைப்படம் வந்து ஒரு வித்தியாசமான திரைப்படம். ஏன்னா இந்த திரைப்படம் வந்து ஒரு ஜப்பான் சம்பந்தப்பட்டதில் தான் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கிலோ எடை உள்ள மனுஷன் வந்து, அதாவது ஜப்பான்ல இருந்தோ இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட இடத்துல இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்துடுறாரு. அது எது நீங்கள் படம் பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். அவரை வச்சு தான் இந்த படத்தில் வந்து பேஸ் பண்ணி ஒரு படம் வந்து ஃபுல் நகைச்சுவையாக எடுத்திருக்காங்க இந்த திரைப்படம். நீங்களும் இந்த படத்தோட டீசர் ட்ரைலர்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக நல்லா வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சிவா சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த படத்தில் முதல் முறையாக இந்த படத்துக்கு வந்து வசனம் எழுதியிருக்காரு. ஏன்னா இந்த திரைப்படத்தோட கதை வந்து கதையும் திரைக்கதையும் காமெடி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, இந்த படத்துக்கு வசனம் தான் உயிர் நாடி, அதனால இந்த திரைப்படத்துல தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து நம்மளோட திறமையை வந்து வெளிப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு அதனால சிவா சார் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த படத்துல முதல் முறையா வசனம் எழுதியிருக்காரு இந்த திரைப்படத்துல. கண்டிப்பா வந்து சிவா சார் ரொம்ப ஒரு நேச்சுரலாகவே ஒரு நகைச்சுவையான மனுஷன் தான். ஆனால் அவர் வந்து ஒரு வசனம் எழுதியிருக்காருன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படத்தில் வசனம் வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும் ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்ல நடிகர் தான். சிவா, பிரியா ஆனந்த், விடிவி கணேஷ், யோகி பாபு, நிழல்கள் ரவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் எத்தனையோ நடிகர் நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நடிகர் பேர்லாம் நான் விட்டுருக்கலாம், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா? எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களும் நம்ம ட்ரைலர் பார்க்கும்போது தெரியுது அவங்க கதாபாத்திரம் கண்டிப்பாக நல்லா தான் நடிச்சிருப்பாங்க நான் நம்புகிறேன். இந்த படத்தோட டைரக்டர் எஸ்பி ஆசிமன். இந்த படத்தோட தயாரிப்பு இஷாரி கே கணேஷ். இந்த படத்தோட இசை நிவாஸ் கே பிரசன்னா. நம்ம இந்த படம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த திரைப்படம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். தயாரிப்பாளர்களுக்கும் சரி, இந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் சரி, கல்லாப்பட்டி ரொம்பமா ரொம்பாதான்னு அது படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கலெக்ஷனை வச்சு தான் மக்களோட கருத்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக படம் நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கட்டும். இந்த திரைப்படத்துக்கு கூடவே எத்தனையோ திரைப்படங்கள் வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வருது. அதாவது Vathiyar Kuppam, வாங்கண்ண வணக்கம் என்ன, இந்த வாங்கணும் வணக்கம் திரைப்படத்தில் வந்து நிறைய நடிகர் நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த திரைப்படத்தில் மெயின் வந்து ஃபுல் ஸ்கோப் கொடுத்தது வந்து நடிச்சிருக்குது நடிகர் செந்தில் அவர்கள் நடிச்சிருக்காரு இந்த திரைப்படத்தில். வாங்கமன்னு வணக்கம் படம் பார்ப்போம். அதுவும் இந்த திரைப்படத்துக்கு கூடவே எப்படி போட்டி போட்டுன்னு வருது, எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் சில படங்கள்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. சில சமயம் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணாமல் கூட இந்த திரை இந்த வரும் வெள்ளிக்கிழமை கூட வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எந்த திரைப்படங்களாக இருந்தாலும் வரட்டுங்க, படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து ரசித்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படங்களை பற்றி நான் கொடுத்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. Gallapettitamil YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க.